அதாவது இன்னைக்கு என்னன்னா சுரைக்காய் அடை தான். நேற்று நைட்டு சுரைக்காய் அடை செஞ்சுருந்தேன். அதனால் இந்த வெயிலில் இந்த கிச்சனில் நின்றுட்டு சுரைக்காய் அடை செய்ய முடியாதுன்னு ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு ஹாலுக்கு போயிட்டேன். ஃபஸ்ட்டு சுரைக்காவை நல்லா தோல் சீவிட்டு சின்ன கண்ணில் சேர்த்து நல்லா செத்தி எடுத்துக்கிட்டேன். அடுத்து சுரைக்காவுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, அது கூடயே காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன். காஞ்ச மிளகாய் கூட கொஞ்சமாக பெருஞ்சீரகம் பூண்டு சேர்த்து மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அரிசி மாவு ஏற்கனவே இட்லிக்கு அரைக்கும் போது எடுத்து வச்சிருந்த அரிசி மாவு தான். துவரம் பருப்பையும் கடலை பருப்பையும் கழுவிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு டம்ளர் கடலை பருப்பு, இதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு அதையுமே அது கூட சேர்த்து செத்துன சுரைக்காவையும் அது கூட சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை லைட்டாக வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அடிக்கிற வெயில்ல பச்சையாக சேர்த்தோம்னா சீக்கிரம் மாவு புளிச்சிடும்.
அடுத்து
கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையுமே பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டேன். அடுத்து அரைச்ச பேஸ்ட்டு, சில்லி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பரங்கிக்காய் அடைக்கும் இதே மெத்தடு தான், சுரைக்காய் அடைக்கும் இதே மெத்தடு தான். நான் பொதுவாக வந்து யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா மட்டும்தான் அந்த சட்னி இதுக்கு தொட்டுக்கு அவியல் ஏதாவது செய்யறது. மற்றபடி எங்களுக்கு காரமாகவும் கொஞ்சம் மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்துட்டோம்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஒரு ஒரு அடை சுடவும் காம நேரம் ஆகும். இது கிச்சனில் நின்றுட்டு இந்த வேகாத வெயில்ல நம்மளால செய்ய முடியாது. அதனால ஹாலுக்கு எடுத்துட்டு வந்துட்டு அடுப்புக்கு அடியில ஒரு அட்டை, ரெண்டு அணப்புக்கு ரெண்டு அட்டை வச்சுட்டு ஃபேனை போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஹால்லையே நேற்று சுரைக்காடை சுட்டு சாப்பிட்டோம். Okay friends, bye.